அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா அளவு சாப்பாட்டுக்கே ஐம்பது ரூபா குறையுது ஐயா ம் போர்டில் லிஸ்ட்டை பார்த்தா நாக்கில் எச்சி ஊறுதேய்யா ம் ஆமாம் என்ன ஹோட்டல் வாசலில் நின்று நீயா இருக்க சாப்பிட வந்தேன் பணம் பத்தலை ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்னொரு ஐம்பது ரூபா வேணும் ஏப்பா நீ வேணா பார்ட்னராக வாயே ஒயின் ஷாப்பில் தான் கட்டிங்க்கு காசு வச்சுட்டு இன்னொரு கட்டிங்க்கு ஆளை தேடுவாங்க நீ என்னடான்னா புதுசாக சாப்பாட்டுக்கே பார்ட்னர் தேடுற நீ ஒரு ஐம்பது ரூபா கொடு ஏன் ஐம்பது ரூபா போட்டு ஒரு சாப்பாடு வாங்கி ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்குவோம் பாதி பாதி கரெக்டாக கொடுப்பியா என்னப்பா இப்படி சொல்கிற பாதி பாதி கரெக்டாக கொடுப்பேன் அப்பாடா ஹோட்டலுக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு என்ன சாப்பிட்றீங்க மீல்ஸ் கொண்டு வாப்பா ரெண்டு மீல்ஸா ஒரு மீல்ஸு ரெண்டு பேர் வந்திருக்கீங்க ஒரு மீல்ஸ் வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடுவோம் போதுமா போயா போய் கொண்டு வா கேள்வி கேட்குறேன் கேள்வி அப்பாடா எல்லாம் போட்டாச்சு ஆமாம் இலையில் பாதி பாதி கிடையாதா என்னது இலையில் பாதியா ஏப்பா சோறு சாப்பிட முடியாதப்பா எல்லாம் சின்னதாகிடும் இலையில் போட்டதுக்கப்புறம் சோறு கொழம்பு கோட்டு பொரியல் அதெல்லாம் பாரி பாறியாக பிரிச்சுக்கலாம் அப்பாடா கூட்டு பொரியல் அப்பளம் பத்தலை வாய் உறுதேயா எப்பா கூட்டு பொரியல் ரெண்டையும் பாரி பாரி பிரிச்சுட்டேன் இது உனக்கு இது எனக்கு ஆ சோறு வந்துடுச்சு சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாடி சோற்ற நம்ம ஆஃப் கோர்ஸ் உனக்கு சேர வேண்டிய பாரியை கண்டிப்பாக நான் கொடுத்துட மாட்டேன் இந்தா போதுமா உனக்கான பாதி இது எனக்கான பாதி இது ஆமாம் சோறு பாதி பாதி கரெக்டாக இருக்குமா ஏப்பா உன் முன்னாடி தானேப்பா நான் பங்கு விரிச்சேன் எனக்கு நம்பிக்கை இல்லை என்னது நம்பிக்கை இல்லையா சோத்தில் மட்டும் எனக்கு பாதி இருக்குமான்னு டவுட்டாக இருக்குது போட்டாயா கேட்டு ஏப்பா அதுக்கு இப்போ என்னப்பா பண்ண சொல்கிற நீ உன் சோத்தை என்ன நான் என்னோடய சோத்தை என்றேன் யாருக்கு எவ்வளோ சோறு இருக்குன்னு பார்ப்போம் அதிகமாக இருந்தா நான் கொடுத்துட்றேன் கம்மியாக இருந்தா நீ கொடுத்துரு என்னது அது சோத்த என்னனுமா உலகத்திலேயே சோத்த என்ன சொன்னது இவன் ஒருத்தந்தாயா எப்போ சோத்த எண்ணி முடிக்கிறதுக்குள்ளாட்டி பசியே தீந்து போயிடும்பா எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை பாதி பாதினா கரெக்டாக பாதி எனக்கு இருக்கணும் சரி என்னவோட ஒரு வழியாக சோத்த எண்ணி முடித்தாச்சு எப்போ என் சோறு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு சோறு இருக்குது எனக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு சோறு தான் இருக்குது ஏப்போ ஒன்றை விட எனக்கு ஒரே ஒரு சோறு தானப்பா ஜாஸ்தி அதெல்லாம் முடியாது பங்குன்னா பங்கு தான் அந்த சோத்தை ரெண்டாக உடச்சு எனக்கு பாதி போடு இந்த அப்பா உனக்கு பாதி சோறு அப்பாடா கல்லாவுக்கு வந்தாச்சு நம்மளோடய ஐம்பது ரூபாயை எடுத்தாச்சு ஏப்பா உன்னோட ஐம்பது ரூபாயை கொடுப்பா இந்தா என்னோட ஐம்பது ரூபாய் என்னப்பா ஐம்பது ரூபாய்க்கு பேர நூறு கொடுக்குற அது நூறுரூவா ரூபாய் இல்லை ஐம்பது ரூபாய் பிரித்து பாரு என்னது நோட்டு பாதியா இருக்கு நோட்டு தான் இருக்கு எல்லாத்துலேயும் நீ பாதி பாதி தானே கொடுத்த அதனால தான் நானும் பணத்தை பாதியா கொடுத்துருக்கேன் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்